Grace ma'am, as a குக்கா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க ஆக்சுவலா?
சொல்லுங்க. ஆஸ் அ குக்கா நான் நிறைய ஃபீல் பண்றேன். பட் என்னன்னா, மில்லட்ஸை பத்தி பேச இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி 3 அறிவாளிங்க வந்து பேசிட்டு போனாங்க.
எஸ்
ஒன்று நம்ம ஆரி,
எஸ்.
சுக்கு கருப்பட்டி எங்க?
அடுத்து என் நண்பன்டா கோபி, அடுத்து நம்ம மாதம்பட்டி.
ம்.
இவங்கெல்லாம் நல்ல ஃபிட்டா அப்படி சிக்குன்னு வந்து நின்று நிறைய அறிவாளியா பேசிட்டு போனாங்க.
ஆமா.
நமக்கு அதை பத்தி பேச தகுதியே இல்லை. ஆனா ஒரு தகுதி இரு, பேச விடு ராஜா.
இல்ல நீங்க ஓகே ஓகே ஓகேடா, ஓகே ஓகே.
ஆரு குயட். எனக்கு என்னன்னா, என் வீட்டில் இந்த மில்லட்ஸில் எல்லாமே செய்வேன்னா, என் பொண்ணு வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன், என் பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடி she was weighing 108.
ம்.
ஆனால் வெறும் அந்த லாக்டவுனில் எங்கள் வீட்டில் நடந்த ஒரு நல்ல விஷயம், வெறும் ஒர்க் அவுட்டு ப்ளஸ் இந்த மில்லட்ஸ், இதிலே இந்த டயட்லேயே வந்து 37 kgs குறைஞ்சா என் பொண்ணு டயனா.
யாரு? பொண்ணு. பொண்ணு. ஓகே, சரி சரி.
எஸ், அது குறைஞ்ச உடனே பிரின்சஸ் டயனா மாதிரி ஆயிட்டா. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஏன் அம்மாக்கு கொஞ்சம் கொடுக்கல?
ஓகேவா? இல்ல, அதுதான் சொல்றேன், அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்தேன், ஆனா நான் அதை சாப்பிடல.
அந்த 2-3 டிஷ் எல்லாம் எடுத்து விட்டீங்கல்ல, இந்த அது இது அதுன்ட்டு இந்த சிறுதானியங்களை வச்சு அப்படி ஒரு சின்ன ஒரு கேம்க்கா.
ஆமா ஆமா. ஆ,
ஆல்ரெடி நீங்க 3 சொல்லிட்டீங்க, இன்னும் ஒரு 7 ஒரு 10 செகண்ட்குள்ள நீங்க சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன்.
என்ன தம்பி?
இந்த சிறுதானியங்களை வச்சு ஒரு 10 டிஷ்ஷுக்கா.
கல்
பா, சிறுதானியங்களை வச்சு ப்ரௌனி செய்யலாம், பொங்கல் செய்யலாம், இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம், அதுக்கப்புறம் மிக்சர் செய்யலாம், அதுக்கப்புறம் இப்போ செஃப் சொன்ன மாதிரி ஃபலூடா செய்யலாம், சூப்பு செய்யலாம், தோசை சொல்லிட்டு அடை செய்யலாம்.
டேய்
மில்லட்ஸ்ல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, அதுல அயன் சக்தி, அண்ணே நீங்க சொன்னதை நான் கரெக்டா சொல்றேனான்னு பாருங்க, அதுல அயன் சக்தி நிறைய இருக்காம்.
இருக்கு. ஓ,
ஸோ மெயின்லி மில்லட்ஸ்ல வந்து அயன் சக்தி நிறைய.
சரி,
ஸோ அதை சாப்பிட்டா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லது.
ம்.
ஓகே
நான் செஃப் பழனி முருகன்னா செய்யறது மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்டோம்னா நல்ல ஸ்லிம் ஆயிடுவோம். அடுத்த ரெக்கார்டுக்கு செஃப்.
ஏக்கா, ஓகேக்கா.
ஸோ நீங்கள் எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்கன்றதை நம்பி உங்க எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே போய் உட்கார.
Thank you.
Thank you, thank you.
அவ்வளவுதான்.
Watch it only on BS Value.